இறந்து போன நபர்களிடமிருந்து எடுக்கக்கூடாத பொருட்கள் பற்றி கருட புராணத்தில் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கருடனுக்காக கூறியதை இந்த பதிவில் நாம காணலாம். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்ம தப்பிக்க முடியும். சில விஷயங்களை நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம அறியாமல் செய்யும் பொழுதே அதன் மூலமாக நம்ம பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த வகையில நம்மோடு வாழ்ந்த, நம்மோடு இருந்த யாராக இருந்தாலும் அவர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய பொருள்களுக்கு நம்ம சொந்தம் கொண்டாடுவது நமக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அப்படி இறந்தவர்களுடைய பொருட்களை ஏன் எடுக்கக்கூடாது, அந்த பொருட்கள் என்ன அப்படிங்கிற விளக்கத்தை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம். கருடனுக்காக ஸ்ரீ கிருஷ்ணர் கூறின அந்த அற்புதமான கருட புராண வரிகளை இன்றைக்கு நம்ம முழுவதுமாக பார்க்கலாம். அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மனிதர்கள் உயிரிழந்த பிறகு அவர்களுடைய ஆன்மா உடம்பை விட்டு பிரேத யோனியில் பயணிக்கிறது. இறந்தவரின் உடல் உடைமைகள், வாஸ்துவுகள் அனைத்தும் அந்த ஆன்மாவின் பிணைப்பாட்டுடன் சில நாட்கள் வரை பிணைந்திருக்கும். அதனாலே அந்த பொருட்கள் பிரேத வாஸ்து எனப்படுகிறது. அந்த பொருட்களை மற்றவர்கள் எடுத்துக்கொள்வது கார்மிக பிணைப்பை ஏற்படுத்தும் என்று கருட புராணம் எச்சரிக்கிறது. இறந்தவர்களுடைய பொருட்களை எடுக்கும் பொழுது ஏற்படும் பாதிப்புகள், இறந்தவர்களுடைய பாவங்கள் அப்படியே அந்த புது உரிமையாளருக்கு வந்து சேரும். குடும்பத்தினருக்கே கார்மீக தடைகள் ஏற்படும். மனநிம்மதி குலையும், பரிகாரம் செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். எதிர்கால சந்ததியினருக்கும் பலவிதமான பிரச்சனைகளை இது கொண்டு வந்து சேர்க்கும். பிரேத வாஸ்து என்பது கருட புராணத்தின்படி இறந்தவர்கள் தங்களோடு அதிகமாக பயன்படுத்திய, தங்களுக்கு ரொம்பவும் நெருக்கமாக வைத்திருந்த பொருட்களை பிரேத வாஸ்துக்கள் என்று சொல்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மா உடல் ரீதியாக பயன்படுத்திய அனைத்து பொருட்களுமே, குறிப்பாக தலையணை, படுக்கை, ஆடை, நகை, சமையல் பாத்திரம், தினசரி பூஜை வாசனைகள், பழைய புத்தகங்கள் பிரேத வாஸ்துவாகவும் கருதப்படுகிறது. அவற்றை புதியவர்கள் பயன்படுத்தினால் அதில் இருக்கும் ஆத்ம சக்தி அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஒருத்தர் இறந்த பிறகு கருட புராணம் என்ன கூறியது என்றால், உடனே அவர்கள் இறந்த பிறகு அந்த பொருட்களை நம்ம சொந்தம் கொண்டாடக்கூடாது. அதற்கான முறையான திதி, தர்ப்பணம், பரிகாரங்கள் எல்லாமே செய்துவிட்ட பின்னர் தான் அந்த பொருட்களை நம்ம எடுத்துக்கொள்வது உத்தமம். அதை தவிர்த்து பேராசை கொண்டு நாம் அதற்கு ஆசைப்படும் போது அதனால் நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட்டு விடுகிறது. ஒருவர் பயன்படுத்தி இறந்ததற்கு அப்புறம் அவர்களுடைய பொருட்களை அவர்கள் வீட்டில் இரத்த சொந்தமாக இருந்தாலும் அவர்களுமே அதை பயன்படுத்துவதற்கு கருட புராணம் மறுப்பு தெரிவிக்கிறது. ஏனென்றால் அந்த பிரேத ஆத்மாவின் ஆற்றல் அந்த பொருட்களில் இருந்து கொண்டேதான் இருக்கும். அந்த ஆத்மாவுக்கு செய்ய வேண்டிய முறையான வழிபாடு முறைகளையும் மரியாதைகளையும் சடங்குகளையும் நம்ம செய்துவிட்டு அதை பயன்படுத்துவது நமக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு அதை நம்ம தானம் கொடுத்து விட்டாலும் அதனால் நமக்கு எந்த ஒரு விதமான பாதிப்புகளும் ஏற்படுத்தாது. அதை தவிர்த்து நம்ம அவர்களை மறந்து அவர்களுடைய பொருட்களுக்கு சொந்தம் கொண்டாடி அதை நம்ம பயன்படுத்தும் பொழுது அது நமக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். அந்த பிரேத ஆத்மா நமக்கு இதன் மூலமாக எதிர்வினைகளை கிளப்பி நம் இல்லாமல் நம்மளுடைய சந்ததியினர் வரை அதை அனுபவிக்க வேண்டிய பாவங்களை சுமக்க வேண்டிய நிலையானது ஏற்படும். நம்ம இதுவரைக்கும் கருட புராணத்தின்படி ஒருத்தவங்க இறந்ததற்கு அப்புறம் அவங்களுடைய பொருட்களை பயன்படுத்துவதனால் நமக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுது அப்படிங்கிறத பார்த்தோம். இதுக்கப்புறம் நம்மளுடைய முன்னோர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அந்த பித்ரு லோகத்துல அவங்க சந்தோஷமாக இருப்பதற்கு நம்ம திதி தர்ப்பணம் அப்படிங்கிற ஒரு முறையை செய்து கொண்டு வருகிறோம். இந்த திதி தர்ப்பணம் இது ரெண்டுமே ஒருத்தவங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய முன்னோர்களுக்கு இதை நம்ம சரிவர ஆண்டுக்கு ஒரு முறை கொடுத்து கொண்டு வரும் பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும், அவர்களும் சந்தோஷமாக இருப்பார்கள் அப்படிங்கிறது தான். அந்த பித்ரு லோகத்துல முதல்ல திதி என்ன அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளலாம். திதி என்பது இறந்த முன்னோர்கள் நினைவில் நடத்தப்படும் ஆண்டுக்கு ஒரு நிகழ்வு. இது அவர்களின் ஆன்மா பித்ருலோகத்தின் நிம்மதியாக இருப்பதற்கு உதவுகிறது. அதாவது பித்ருலகத்தில் இருக்கிற ஆன்மா எந்த அளவுக்கு சந்தோஷமாய் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கை முறையில் மகிழ்ச்சியாக இருப்போம். திதி கொடுப்பது அப்படிங்கிறது ஆன்மாவுக்கு அந்த பித்ருலோகத்துல நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கும். தர்ப்பணம் அப்படிங்கிறது திருப்தி அளிக்கக்கூடியது. நம்மளுடைய முன்னோர்களை திருப்தி செய்வதற்காக நம்ம செய்யப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த தர்ப்பணம். இந்த தர்ப்பணம் மிகவும் உதவிகரமாக இருக்கிறது. திதி தர்ப்பணம் நம்ம தொடர்ந்து கொடுத்து கொண்டு வரும் பொழுது முன்னோர்களின் ஆன்மா பித்ருலோகத்தில் நிம்மதி பெற உதவுகிறது. குடும்பத்திற்கு தொடரும் கார்மேக பிணைப்புகளும் நிவர்த்தி செய்கிறது. பித்ருதோஷம் இருந்தால் வாழ்க்கையில் தடை, துன்பம், பிரச்சனை வருகிறது. அதையுமே இது நீங்க செய்கிறது. மூதாதையர் செய்த தர்மம் வீணாகாமல் பாதுகாக்கப்படுகிறது. பித்ருக்கள் திருப்தி அடைந்தால் புத்திர பாக்கியம், செல்வம், ஆரோக்கியம், கல்வி முன்னேற்றம், குடும்ப நலன் ஆகியவை நமக்கு கிடைக்கப்பெறும். இந்த திதி தர்ப்பணங்களை நாம எப்பொழுது செய்ய வேண்டும்? இது யார் கட்டாயம் செய்திருக்க வேண்டும்? இந்த திதி தர்ப்பணம் துணையை ஆத்ம விதி என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து காணலாம். திதி தர்ப்பணங்களை நம் அமாவாசை நாட்களில் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம மகாலாய பித்ருபக்ஷம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஆவணி புரட்டாசி மாதங்கள்ல நம்ம கட்டாயம் மேற்கொள்ளணும். வருட நினைவு தினம், சந்ததியினரின் விருப்பத்திற்கு ஏற்ற பிற சந்தர்ப்பங்களையும் இந்த திதி தர்ப்பணங்கள் மூலமாக மேற்கொள்ளலாம். திதி தர்ப்பணங்களை யாரு கட்டாயம் செய்ய வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா, இறந்தவர்களுடைய புத்திரர்கள், அதிலும் மூத்த புத்திரன் பார்த்தீங்கன்னா கட்டாயம் செய்ய வேண்டும். திதி தர்ப்பணத்தை கொடுக்கக்கூடாது. திதி தர்ப்பணம் செய்யும் போது முன்னோர்களின் பெயர்கள், கோத்திரம் குறிப்பிடப்படுகிறது. நீரில் தர்ப்பை அக்னி பானை அன்னம் மூலம் யாகம் செய்யப்படுகிறது. வேத மந்திரங்கள் மூலம் முன்னோர்களை வரவழைத்து பூர்த்தி செய்து அனுப்புதல். இதுதான் இந்த திதி தர்ப்பணத்தின் மூன்று முக்கிய ஆத்ம விதிகள். முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் அமாவாசை நாட்களில் அவர்களை வழிபாடு செய்யும் பொழுது முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்று பார்த்தீர்கள் என்றால், அமாவாசை தினங்களில் வாசலில் கோலம் விடக்கூடாது. அது மட்டுமில்லாமல் அமாவாசை அன்றினம் அவர்களுக்காக செய்யப்படும் அந்த படையல்களை முதலில் யாரும் எச்சில் படாமல் காகத்திற்கு கொண்டு போய் வைத்து அவர்கள் வந்து சாப்பிடுவது போல் நினைத்து காகம் சாப்பிட்ட பின்புதான் நாம் அந்த உணவை சாப்பிட வேண்டும்.
அதே போல் அன்றைய தினம் மாடுகள், ஆடுகள், நாய்களுக்கு நம்ம உணவளிப்பதும் நமக்கு நல்ல ஒரு புண்ணியங்களை கொண்டு வந்து சேர்க்கும். முடியாதவர்களுக்கும் தங்களால் முடிந்த உதவிகளை செய்வதும் அன்றைய நாள்ல நமக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதத்தோடு இறையருளும் கைகூடும் அப்படிங்கிறது. இப்படியாக கருட புராணத்தில் பித்திரு தோஷம் நீங்கவும் பித்திருக்களால் ஏற்படும் அந்த ஆபத்திலிருந்து நம்மளை காப்பதற்கும் பித்திருக்களுடைய கர்மாக்கள் நம்மை ஒன்றும் செய்யாமல் இருப்பதற்கும் இந்த மாதிரியான வழிமுறைகளை நம்ம பின்பற்ற வேண்டும் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் கருட புராணத்தின் மூலம் கருடனுக்கு விளக்கிக் கொண்டிருக்கிறார். இதன் மூலமாக நம்ம தெரிந்து கொள்வது, ஒருவர் இறந்த பின்பு அவர்களுடைய எந்த ஒரு பொருள்களுக்கும் நம்ம ஆசைப்படக்கூடாது. அதையா ஆசைப்பட்டு நாம் அடைந்தாலும் அப்பொழுது உள்ள நிலைமை நமக்கு சந்தோஷமாக இருந்தாலும் அதற்கு அப்புறம் ஏற்படக்கூடிய அந்த கர்ம வினைகள் நமக்கு பலவாறான பாதிப்புகளை ஏற்படுத்திவிடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதன் காரணமாகத்தான் கருட புராணத்தில் அபரிவிதமான பல உண்மைகளையும் அதில் வைத்துள்ளனர். இப்படியாக அவர்கள் பயன்படுத்திய எந்த ஒரு விஷயங்களையும் நம்ம பாவமாக சேர்க்காமல் அதை தானமாக கொடுத்தோம் இல்ல அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த சடங்கு சம்பிரதாயங்களை செய்து அதை நம்ம நம்மளுடைய பாதுகாத்து வைத்திருக்கும் பொழுது அதன் மூலமாக நமக்கு நல்ல எதிர்கால வாழ்க்கையை அமையும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால நமக்கும் சரி நம்மளுடைய சந்ததியினருக்கும் நல்ல வாழ்க்கை முறை அமைவதற்கு எந்த காரணத்தை கொண்டும் நம்மளுடைய முன்னோர்களை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்படியாக கருட புராணத்தில் பலவிதமான விஷயங்களை தன்னிடத்தில் வைத்துள்ளது. அதை பற்றி மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். நம்மளுடைய சேனலையும் முதன்முறையா வந்து பார்க்கிறவங்க சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக் கொள்ளுங்கள்.